வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. புதிய பாம்பன் பாலம் தான். இன்றைக்கி டேட் வந்து 13. நம்மளோட வீடியோவை கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இல்லை சில புதிய பாம்பன் பால ரசிகர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக 13, 14 CRS inspection நடக்குது, CRS ஆய்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம மார்னிங்கே வந்து பார்த்துருவோம், நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு அதோட இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே பாம்பன் வந்தோம். கன்ஃபார்ம் இன்றைக்கி வந்து CRS ஆய்வு வந்து நடக்குது. ஸோ இதுக்காக ஸ்பெஷலாக எல்லாருமே வந்திருக்காங்க, ரொம்ப பேர் வந்திருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதுவரை இவ்வளோ போலீஸை நம்ம வந்து புதிய பாம்பன் பாலத்தில் இதுக்கு முன்னாடி பார்க்கல, இதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்போது. பட் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக நடக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி டேட்டான 13ஆம் தேதி, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அந்த CRS ஆய்வு வந்து நடக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு டேட்டான 14ஆம் தேதி டெஸ்ட்டுமே இருக்குது. பாம்பன்லேருந்து மண்டபம் வரைய டெஸ்ட்டுமே இருக்குது. இதுவரையே நம்ம மேக்ஸிமம் டெஸ்ட்டு வந்து ரொம்ப கவர் பண்ணலை, நாளைக்காவது கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு எய்மில் இருக்கேன். பார்க்கலாம், நம்ம ஃபாலோவர்ஸுக்கு முடிஞ்ச அளவில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். 4 வருஷமாக இந்த அப்டேட்டை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா சனிக்கிழமையுமே வரும், ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் சனிக்கிழமை மேக்ஸிமம் வராது. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்குமே ஒரு வீடியோ இருக்கும். ஏன்னா வியாழக்கிழமை வந்து ட்ரெயின் ஓடுறதா சொல்லியிருக்காங்க. அதனால வியாழக்கிழமை ட்ரெயின் ஓடுனா எடுத்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி புதன்கிழமை வந்து இந்த CRS inspection வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ ரொம்ப பேர் வந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் கம்ப்ளீட்டாக இந்த இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சாதான் அஃபீஷியலாகவே ஒரு டேட்டு வரும். இதுக்கு முன்னாடி நவம்பர் 20ஆம் தேதின்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. பட் அது வந்து கன்ஃபார்மாக தெரியலை, எவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா இன்றைக்கி 13, 14, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இன்ஸ்பெக்ஷன் முடித்தாலும் அவங்க ஒரு டேட்டு சொல்லணும். மேபி இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். பட் என்னோட கணிப்புப்படி டிசம்பரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து தோணுது, ஓகேங்களா? பார்க்கலாம். ராமேஸ்வரமும் பழைய ஸ்டேஷனும் ரெடி பண்ணணும், பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் வீடியோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பார்க்கலாம். ஏன்னா எனக்கு கிடைச்ச தகவல் படி ரொம்ப ட்ரெயின் இல்லாமல் அட்லீஸ்ட் 2-3 ட்ரெயின் மட்டும் ராமேஸ்வரம் போய் திரும்பும் நவம்பர் 20க்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இங்கே இருந்து சென்ட்ரு பாலமுமே போய் பார்க்கலாம், அங்கே வேறு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே வேறு ஏதாவது அதிகாரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே பார்க்கலாம். அவங்க என்ன பேசுகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியாது. பட் CRS inspection start ஆயிடுச்சு அப்படின்னு மட்டும்தான் நம்மளால் காட்ட முடியும். பக்கத்தில் போய் எடுக்கலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. தெரியுதுங்களா எவ்வளோ கார் வந்திருக்கணும். ஸோ ரொம்ப அதிகாரிகள் வந்திருக்காங்க, பெங்களூர்லேருந்து ஸ்பெஷல் டீம்லாம் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இங்கே என்ன நடந்தாலும் அந்த தகவல்களை ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஜஸ்ட் இங்கேருந்து அந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போய் பார்த்துடலாம். அங்கே எப்படி பாதுகாப்பு இருக்குது, இல்லை வேறு அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரிமே நம்ம வந்து கவர் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து நான் சென்ட்ரல் பிரிட்ஜுமே போய் அங்கே வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா?
ஸோ நீண்ட நாளாக புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோஸ் பார்த்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த வீடியோவுமே பாருங்கள். நாளைக்குமே ட்ரெயின் ஓடுச்சுன்னா ஓடுறதா சொல்லிட்டாங்க. பட் அதை என்னால் கவர் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோ வரும். எப்படி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க, எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது அப்படின்னு சொல்கிறத எடுத்து போடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒர்க் பிஸியில் இருந்தனால எடுத்து போட முடியல. இன்றைக்குமே வேலை இருக்கிறனால தான் மார்னிங்கே வந்து கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ புதிய அந்த பாம்பன் பாலத்தோட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்களா, ஸோ அங்கேயுமே 2-3 அதிகாரிகள் இருக்காங்க. போலீஸ் இங்கேருந்து அங்கே போகிறாங்க. அந்த சென்டரில் இருக்கிற கேட்லேயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தெரியுதுங்களா? போலீஸோட ப்ரொடெக்ட் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே இங்கே போய்கிட்டு தான் வர்றாங்க. பட் அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியாது. பட் ஆய்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அஃபீஷியலாக CRS வந்து தொடங்கிருச்சு. ஸோ மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி நாளைக்கு ஸோ இந்த முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து கன்ஃபார்மாக ஒரு டேட்டு தெரிஞ்சிடும். ஸோ கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். இங்கேருந்து நான் புதிய பாம்பன் பாலத்தோட நடுப்பகுதி இருக்குல்ல, அங்கேயுமே உங்களை வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அங்கே வேறு ஏதாவது நடந்திருக்கான்னு. போன வாரம் நம்ம பார்க்கும்போது 2 தூண்லேயுமே ஒரு தூணில் ஆரஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, இன்னொரு தூணில் வந்து க்ரீன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது டோட்டலாக முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. ஸோ அங்கே போயுமே பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வாரம் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு. சனிக்கிழமை மேக்ஸிமம் நம்ம சேனலில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த வாரத்திலேயே 2 வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோ. நாளைக்கு எடுக்க முடியாத பட்சத்தில் மேபி சனிக்கிழமை ஒரு அப்டேட்டு கொடுப்போம், பார்ப்போம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நாளைக்கு நம்ம வீடியோ எடுத்துட்டோம்னா கன்ஃபார்மாக ஒரு டேட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நாளைக்கே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. தென்கடல் பகுதியில் அங்கெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த காட்சிகளை தான் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். நம்ம எப்போதுமே எல்லாத்தையும் கவர் பண்ணுறது தான் வழக்கம். ஓகேங்களா? ஸோ அப்படியே இங்கேருந்து நான் சென்று பாலத்துக்கும் லேசாக அங்கே கூப்பிட்டு போய் காட்டிடுறேன். அங்கே அந்த கலரிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேருந்து நான் ஜூம் பண்ணி பார்க்கும்போது மூவர்ண கொடியோட எஃபெக்ட் தெரிஞ்சிச்சு. சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இன்ஸ்பெக்ஷனுக்காக மறுபடியும் ரெடி பண்ணியிருக்காங்க. கலரிங் மறுபடியுமே பண்ணியிருக்காங்க. நல்லா டார்க்காக தெரியுது, தெரியுதுங்களா? ஒரு பக்கம் தூணில் ஆரஞ்சு, இன்னொரு பக்கம் வந்து க்ரீனு. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை பாருங்கள். CRS இன்ஸ்பெக்ஷனோட முடிவு என்ன தெரிஞ்சாலும் அதுவுமே நம்ம சேனலில் ஒரு அப்டேட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க நண்பா.